Hi, welcome to Chutties Official. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இன்னைக்கு எங்கள் அம்மா ஸ்கூலை விட்டு வந்த உடனே கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது என்ன ஸ்நாக்ஸ்னு பார்த்தீங்கன்னா மசால் வடை தான். வாங்க, அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். எங்கள் அம்மா செஞ்சு கொடுத்த மசால் வடையை இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
செம டேஸ்ட், வேற லெவல்.
செம மொறு மொறுன்னு இருக்கு, கிறிஸ்பியா. எங்கள் அம்மா மசால் வடை எப்படி செய்கிறாங்கன்றதை பார்க்கலாம் வாங்க.
நான் இப்போது 1/4 கிலோ அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கடலைப்பருப்பை கழுவிட்டு ஒரு 1.5 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு மேலே ஊறினாலும் நல்லா இருக்காது, கிறிஸ்பியாக வராது, ரொம்ப அப்படியே ஹார்டாக இருக்கும் நம்ம வடை செய்யும்போது. இந்த கடலைப்பருப்பை இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். மிக்சியில் பார்த்திங்கன்னா நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாயை அந்த கடலப்பருப்புலேயே அரைச்சி எடுத்துக்குவேன். பசங்க அப்போ தான் கீழே தூக்கி போட மாட்டாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நொர நொரப்பாக அரைச்சிக்கணும், ரொம்ப தண்ணி விடாமல், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த கடலைப்பருப்பு அரைச்சதில் பார்த்திங்கன்னா நம்ம தேவையான அளவு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் சோம்பு, இது எல்லாம் முன்னாடியே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நம்ம இப்போ அரைச்ச மாவில் என்ன பண்ண போகிறோம், ஒவ்வொன்றா போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஆனால் நான் இதில் பெருங்காயத்தூள் போட மறந்துட்டேன். ஆனால் நான் பெருங்காயத்தூள் எப்பயுமே போடுவேன். பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உப்பு தேவையான அளவு இதில் போட்டு நல்லா பிசைஞ்சி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அழகாக ரெடி பண்ணி வச்சாச்சு. இதை பார்த்திங்கன்னா உருண்டை பிடிச்சி வச்சுட்டா எண்ணெய் காயறதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுட்டா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சதுக்கப்புறமா நம்ம சீக்கிரம் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம மோஸ்ட்லி வெளியில் வாங்குறத தவிர்த்துட்டு குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவு நம்ம வீட்டிலேயே இதை செஞ்சு கொடுத்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு எந்த பிரச்சனையும் வராது. நம்ம வீட்டில் இந்த எண்ணெய் ஒரு தடவை தான் யூஸ் பண்ணுவோம். அதே கடையில் வாங்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய டைம் அதை யூஸ் பண்ணதே பண்ணுவாங்க. அது ஃபுட் பாய்சன் ஆகிடும், நிறைய பேருக்கு ஒத்துக்காது குழந்தைங்களுக்கு. முடிஞ்ச அளவுக்கு வீட்டிலையே செஞ்சு கொடுக்க மாதிரி பாருங்கள். இந்த வடை எங்கள் குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். டெய்லியும் ஸ்கூல் விட்டு வந்தது ஏதாவது ஒன்று வீட்டில் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்கிற பழக்கம் எனக்கு அதிகமாக இருக்கும். ஏதாவது செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருப்பேன் நான். நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வீட்டிலையே செஞ்சு கொடுங்க.
எங்கள் அம்மா இந்த வடை செஞ்சு கொடுத்தாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் அம்மா கிட்ட இந்த வடையை செஞ்சு கொடுக்க சொல்லி சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சுட்டிஸ் அஃபிஷியல் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.